ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Yoga T N P S C. நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, TNPSC Group Four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர எத்தனை நாட்கள் இருக்குன்னு கேட்குறாங்க. இன்னொன்று, இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு, குரூப் ஃபோர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கு எத்தனை மாதங்கள் ஆகும், எத்தனை கா எவ்வளவு நாள்ல படிச்சு முடிக்கலாம்னு கேட்குறாங்க. ஸோ அதை பத்தியான ஒரு வீடியோ தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து வருமான்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் நடந்துச்சுன்னா எவ்வளவு நாள் இருக்கு, இது இன்னையில இருந்து how many days இருக்குன்னு கேட்குறாங்க. ஓகே, சரி, அதுக்கான ஃபர்ஸ்ட் விளக்கத்தை கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரூப் ஃபோர் கண்டிப்பாக வரும் என்று நம்புவோம். யாருமே உறுதியா வருமா வராதான்னு சொல்லி எந்த சேனலும் போட போறதில்லை. ஓகே, எவ்வரி இயர் வந்து டிசம்பர்ல வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஆனுவல் பிளானர் விடுவாங்க. ஆனுவல் பிளானர்னா என்ன, அந்த வருஷத்துல என்னென்ன எக்ஸாம்னா எந்தெந்த மாதத்துல நடக்கும்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெக்டேஷனா ஒரு லிஸ்ட் வரும். அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்ப இந்த டிசம்பர் வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தனா, சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு மே மாதம் நோட்டிபிகேஷன் வந்து ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல எக்ஸாம் வச்சா, அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆறு மாசத்துல நீ ரெடி ஆயிருவியா, ஏழு மாசத்துலயே? அப்ப வருதோ வரலையோ, நம்ம திரும்ப திரும்ப சொல்றதுக்கான ரீசன், வருதோ வரலையோ நம்ம வேலை என்னன்னா தொடர்ச்சியா ப்ரிப்பரேஷன் பண்றதுதான். கால்ஃபேர் வந்ததுக்கு அப்புறம் படிச்சேன்னா நம்ம கிளியர் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் வேஸ்ட் ஆயிரும். அடுத்த கால்ஃபேருக்கு யோசிக்கணும். ஓகே, கண்டிப்பா வரும்ன்ற நம்புவோம். எனக்கு தெரிஞ்சு சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரூப் ஃபோர் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணா கிட்டத்தட்ட இப்ப இருந்து ஒரு டென் மந்த்ஸ் டைம் இருக்கு. மினிமம் ஒரு டென் மந்த் டைம் இருக்குது. இதுக்கு மேலையும் இருக்கலாம். ஆனா மினிமம் ஒரு பத்து மாதத்துக்கு குறையாம உங்களுக்கு எக்ஸாம் வந்து நோட்டிபிகேஷன், நான் சொல்றேன் நோட்டிபிகேஷன் வர்றதுக்கே பத்து மாசம் ஆகும்ன்றேன். அப்ப இந்த பத்து மாசத்தை யூஸ் பண்ணுங்க. சரி, ஓகே. ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டீங்க, எத்தனை மாதத்துக்குள்ள நம்ம படிச்சு முடிக்கலாம், இல்ல வருஷ கணக்குல இழுக்குமா அப்படின்னு. உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு ஆஸ்பிரண்ட் எடுத்துக்கிறேன். ஓகே, இவர் ஒரு ஆஸ்பிரண்ட், இவர் ஒரு ஆஸ்பிரண்ட், இவர் ஒரு ஆஸ்பிரண்ட், இவர் அஞ்சு ஆஸ்பிரண்ட். ஸோ இவங்க அஞ்சு ஆஸ்பிரண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு விதமான டைமென்ஷன்ல இருக்கிற மாதிரி. ஓகே, இவர் ஸ்கூல் டாப்பரா வந்திருக்காரு, இவர் வந்து ஒரு ஸ்லோ லேர்னரா இருந்திருக்காரு, இந்த மூணு பேருமே மீடியமா இருக்காங்க. ஓகே, இவர் டாப்பரா இருக்காரு. ஓகே, இப்ப அவங்க வந்து போட்டி தேர்வுக்கு குரூப் ஃபோருக்கு வந்து அப்பியர் ஆகுறாங்க. இவர் ஸ்லோ லேர்னர், இவர் டாப்பர். ஓகே, நல்லா புரிஞ்சுக்கணும். இவர் ஸ்லோ லேர்னரா இருந்தாலும் இவர் வந்து கன்சிஸ்டன்ஸா ஃபாலோ பண்றாரு. ரெகுலரா அவர் என்ன முடிக்க முடியுமோ அதுக்கு தக்கன சிலபஸ் போடுறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பத்து மாதம் பிளான் பண்றாரு ஸ்லோ லேர்னரு, அஞ்சு மாசம் தமிழ் மேக்ஸை முடிக்கிறாரு, அஞ்சு மாசம் சிஎஸ் பண்றாரு ஜென்ரல் ஸ்டடிஸ். ஆனா கன்சிஸ்டன்சி எஃபோர்ட் போடுறாரு. ஆனா டாப்பர், உதாரணத்துக்கு சொல்றேன், டாப்பரும் நல்லா படிக்கக்கூடிய ஆளு தான். இந்த டாப்பர் என்ன பண்றாங்கன்னா, எஸ்எஸ்எல்சி லெவல் தானே எக்ஸாமினேஷன் சொல்லிட்டு அலட்சியமா, கால்ஃபேர் வந்தா எனக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் டேஸ் போதும்னு சொல்லி அலட்சியமா இருக்கிறதுனாலதான் இந்த ஸ்லோ லேர்னரும் மீடியமும் அதிகப்படியான தேர்ச்சிகள் பெறாங்க. புரியுதுங்களா? இது எல்லா வகையான எக்ஸாமுக்குமே பொருந்துமான்னு சொல்ல முடியாது. ஆனா நான் பார்த்த வரைக்கும் டாப்பருடைய அலட்சியம் ஒரு ஸ்லோ லேர்னர் மீடியம் லேர்னருடைய அவங்களுடைய உண்மையான எஃபோர்ட் முன்னாடி தோத்து போயிடுறாங்க. அப்ப போட்டித் தேர்வுல வந்து நான் ஸ்கூல் எஜுகேஷன்ல டாப்பரு, மேக்ஸ்ல செண்டம், அதெல்லாம் இங்க எடுபடாது. இங்க வந்து அவங்களுடைய உண்மையாகவே அந்த ஸ்கூல்ல எப்படி படிச்சாங்களோ இங்கேயும் அதை அப்ளை அப்ளை பண்ணா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஓகே, ஸ்கூல்ல அவங்க படிச்சதை இங்க இந்த எக்ஸாம் ஈஸின்னு நினைச்சிட்டு அவங்க அதை அலட்சியமா எடுத்துடக்கூடாது. ஸோ நீ ஸ்லோ, மீடியம், அட்வான்ஸ் எந்த லெவல்ல வேணா இருந்துட்டு போ, நீ ஸ்லோ லேர்னரா இருந்தேன்னா தயவு செய்து உனக்கு ஒரு பத்து மாதம் கிட்ட நீ எஃபர்ட் எடுக்கணும், கண்டிப்பா பத்து மாதம். ஆனா டக்கு டக்குன்னு அவர் கற்பூர புத்தி மாதிரி நல்லா மனப்பாடம் பண்றது, ஒரு பாடத்தை ஒன் ஒரு one or two times read பண்ணும்போதே புரியுதுன்னா அவருக்கு ஆறு மாதமே போதுமானது. மூணு மாதத்துல தமிழ் மேக்ஸ், மூணு மாசத்துல ஜென்ரல் ஸ்டடிஸ் முடிச்சிடலாம். ஆனா ஸ்லோ லேர்னர் வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. ஓகே, ஒரு கட்டத்துல வந்து எக்ஸாமுக்கு பத்து மாசத்துக்கு மேல இருக்குன்னே சொல்லிட்டேன். அப்ப பத்து மாசத்துக்கு மேல இருந்துச்சுன்னா ஒரு ஆள் ஆறு மாசத்துலயே முடிக்கிறாரு, ஒரு ஆள் பத்து மாசம் வரைக்கும் படிக்கிறாருன்னா இந்த நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குமே காமன் தான் எயிட்டி ஃபைவ் டேஸ். ஓகே, அப்ப நீ ஸ்லோவா இருக்க, மீடியமா இருக்க, அட்வான்ஸ் இருக்க, அது என்ன லெவல்ல வேணா இருந்துட்டு போ. ஆனா கன்சிஸ்டன்டா எஃபோர்ட் எடுத்தா மட்டும்தான் நீ நோட்டிபிகேஷன் வந்து எயிட்டி ஃபைவ் டேஸ்ல கண்டிப்பா எக்ஸாம் வந்து சாத்தியப்படும், பாஸ்ன்றது வருவேன், கிளியர் பண்ணுவேன், ஜாப் கன்ஃபார்ம். ஓகே, அப்ப திரும்ப திரும்ப எல்லா வீடியோலையும் நான் சொல்றது கன்சிஸ்டன்சி எஃபோர்ட் தான். தொடர்ச்சியாக ப்ரிப்பேர் பண்ணணும். ஆனா கரெக்டான வேலை போனா மட்டும்தான் பாஸ் ஆக முடியும். ஓகே, அப்ப எத்தனை மாதங்கள் எடுக்கும்ன்றது நம்மளுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து. ஓகே, இப்ப உதாரணத்துக்கு T N P S C group four. Okay, T N P S C ரெண்டு ஆஸ்பிரண்ட் இருக்காங்க. இது T N P S C group four. Okay, T N P S C group four. இவர் வந்து வண்டியை ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல ஓட்டுறாரு, இவர் இருபது கிலோமீட்டர் வேகத்துல ஓட்டுறாரு. இவர் ஒரு ரெண்டு மணி நேரத்துல ரீச் ஆகுறனா இவர் ஒரு அஞ்சு மணி நேரத்துல ரீச் ஆகுறாரு. ஆனா ரெண்டு பேருமே அதை போய் சேர வேண்டிய இடத்த ரீச் தான் ஆகணும். ஆனா போக வேண்டிய அந்த பாதை இருக்கு பத்தி, அந்த டைரக்ஷன், அது கரெக்டான வேலை இருக்கணும். சுத்தி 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 போனோம்னா இந்த ரெண்டு மணி நேரம்ன்றது நாலஞ்சு மணி நேரம் ஆகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ டிஎன்பிஎஸ்சிக்கு சிலபஸும் தெரியாம என்ன படிக்கணும்னு தெரியாம படிச்சேன்னா உனக்கு நம்பர் ஆஃப் அட்டம்ஸ் இழுக்கும். கண்டிப்பாக ரெண்டு மூணு நாலு வருஷம் நீ எடுத்துக்கிட்டே இருப்ப, ஆனா பாஸ் பண்ண மாட்டேன். அதனால என்னைக்குமே ஒரு தேர்வுக்கு அப்பியர் ஆகுக்கு முன்னாடி முதல்ல சிலபஸ் கொடுத்துருப்பாங்க, அதை தேர்ந்தெடுத்து ஸ்கூல் புக்ல என்னென்ன பாடங்கள்லாம் வச்சிருக்காங்க அதை நீ முதல்ல செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீ என்ன பண்ணணும், ஆறு மாசமா தொடர்ச்சியா ப்ரிப்பேர் பண்ண சாதிக்க முடியும். ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளுக்கு தக்கன வேரியேஷன் ஆகும். ஆறு மாசம் ஆகுறது, பத்து மாசம் ஆகுறது. ஆனா போய் சேர வேண்டிய ரீச் வந்து ரெண்டு பேருக்குமே சேம் தான். இவர் ஆறு மாசத்துல முடிச்சிருக்கா முடிக்க போறான்னு சொல்லிட்டு அவரை பார்த்து நம்ம பொறாமப்பட வேண்டாம். இவன் பத்து மாசம் வரைக்கும் படிக்கிறான்னு சொல்லிட்டு இவன் ரொம்ப டம்மின்னு நினைச்சு மத்தவனை தாழ்வாவும் நினைக்க வேண்டாம். போட்டித் தேர்வு நிறைய பாடத்தை கத்துக் கொடுக்கும். எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொரு பாடத்தை நம்ம கத்துக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு நல்ல வீடியோல நம்ம சந்திக்கலாம். வேர் டு ஸ்டடிலாம் கேட்குறீங்க, ஒன் பை ஒன்னா நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ப்ரிப்பேர் பண்ணி ஒவ்வொரு வீடியோவா நான் போடுறேன். எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம். ஓகே, நிறையா சேனல்ல வந்து போட்டுட்டு இருக்காங்க. நான் கிடைக்கிற ஃப்ரீ டைம்ல வீடியோ நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Thank you so much.